Hi to all, எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் ஃபுல்லாக படிச்சுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம Karpathu ஐஏஎஸுடைய hundred days hundred GK வந்து எல்லாரும் சிறப்பாக படிக்கிறீங்க. நிறைய பேர் படிக்கிறீங்க, நிறைய பேர் பாசிட்டிவாக வந்து சொல்கிறீங்க. ரொம்ப ரொம்ப thanks. And keep follow பண்ணிட்டு வாங்க. எல்லா நூறு நாளையுமே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இன்றைக்கி வந்து பதினாலு ஃபெப்ரவரி, பதிமூணு நாள் வந்து நம்ம ஃபுல்லாக முடிச்சிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து பதினாலாம் தேதி. இன்றைக்கி ஆல்மோஸ்ட் நம்ம அடுத்த கட்டம் வந்து போயிட்டு இருக்கிறோம். டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் அந்த மாதிரியான புக்ஸ் எல்லாம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது லெவன்த்து ஸ்டாண்டர்டோடைய ஃபிஃப்டீன்த்து அண்டு ஃபோர்டீன்த்து சாப்டர் இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். புக்கே படிக்க தேவையில்ல, ஃபுல்லாக நம்ம கொஸ்டின் பேப்பரே பார்த்தாலே போதும், நீங்கள் ஈஸியாக ஆன்சர் அடிச்சிருவீங்க. சரி, அடுத்தது Current Affairs. இப்போ Current Affairs நிறைய பேர் சார் என்ன படிக்கணும் சார், இதுக்கு முன்னாடி குரூப் ஃபோரில் Current Affairs எல்லாம் படிக்க வேணான்னு சொல்லுவீங்களே, இப்போ Current Affairs படிங்கன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஆமாங்க, இதுக்கு பழைய சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த சிலபஸுக்கு முந்தின சிலபஸில் Current Affairs படிக்காதீங்க குரூப் ஃபோர் ஸ்டூடெண்ட்ஸ். ஏன்னா அப்படி கடல் மாதிரி இருக்கும் Current Affairs. அந்த இடத்துல நம்ம Tamil unit nine, unit eight, maths இதில் வந்து கவனம் செலுத்திடலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ Current Affairs வந்து ஒவ்வொரு டாபிக் உள்ளேயும் வச்சுருக்காங்க. சயின்ஸுக்குள்ள, ஜியாகிரபிக்குள்ள, அரசியலமைப்புக்குள்ள, இப்படி எல்லாத்துலேயும் வச்சுட்டதுனால Current Affairs கண்டிப்பாக படிக்கணும். சார் அதுவும் ரொம்ப கஷ்டமாக இருக்கே சார் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவீங்க. கவலை வேணாங்க, நீங்கள் நிறைய Current Affairs படிக்க வேண்டாம். நான் கொடுக்குற கொஸ்டின் மட்டும் பாருங்க. Current Affairs கொஸ்டின் அண்ட் ஆன்சராக மாற்றுறோம், ஓகேங்களா? அது எப்படின்னு கேட்டால், இப்போ ஜனவரி மந்த் Current Affairs எல்லாம் படிக்கணும். இந்த அதாவது ஒரு எக்ஸாம்னா ஆறு மாதம் Current Affairs கண்டிப்பாக படிக்கணும், கரெக்டா? ஆனால் அதாவது இப்போ ஜூலை மந்த் எக்ஸாமா, அதுக்கு முன்னாடி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் டிசம்பர்ல இருந்து படிக்கணும். டிசம்பர்ல இருந்து நான் உங்களுக்கு வந்து Current Affairs கொடுத்துட்டேன், ஆல்ரெடி டெலிகிராமில் அப்லோட்ல இருக்கு. ஆனால் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ல இல்லை. இப்போ இன்னையில இருந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ல உங்களுக்கு Current Affairs வரும். அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். அதாவது இப்போ ஒவ்வொரு நாளைக்கும் வந்து ஒரு பத்து கொஸ்டின்ஸ் படிங்க போதும், ரொம்ப இல்லை, பத்தே பத்து கேள்வி டெய்லி படிச்சுட்டு வாங்க. வர்ற எக்ஸாமில் Current Affairs பயமே இல்லை, ஈஸியாக அடிச்சிடலாம். என்ன சொல்றீங்க? படிக்க ஆரம்பிக்கலாமா? Current Affairs கொஸ்டின் அண்ட் ஆன்சரா ஃபாலோ பண்ணுங்க. வீடியோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Karpathu IAS YouTube சேனலையும் பிடிஎஃப்க்கு Karpathu ஐஏஎஸ் உடைய டெலிகிராமையும் ஃபாலோ பண்ணுங்க. Thank you.